மகாபாரதத்தை உருவாக்கிய வேத வியாசரின் பிறப்பு ஒரு மிகச் சுவாரஸ்யமான கதையாக உள்ளது. ஒரு காலத்தில் யமுனை நதிக்கரையில் ஒரு சிறிய மீனவ கிராமம் இருந்தது. அங்கு மீனவ குடும்பம் சார்ந்த சத்யவதி என்ற ஒரு இளம் பெண் தனது மரப்படகில் பயணிகளுக்கு நதியை கடக்க உதவி செய்து வந்தாள். அவள் எப்போதும் மகிழ்ச்சியுடன் சிரித்துக் கொண்டிருப்பாள். ஆனால் அவளிடம் இருந்து மீன் நாற்றம் வந்து கொண்டிருக்கும். ஒருநாள் அப்பகுதியில் பராசர மகரிஷி என்ற ஒரு மகான் சாந்தமாக பயணித்துக் கொண்டிருந்தார். அவ்வளவாக பெரிய பெரிய நூல்களை உருவாக்கிய பராசர் மகரிஷி அங்கு வந்து சத்யவதியைக் கண்டார். அவளது அழகும் பண்பும் அவரை ஈர்த்துவிட்டன. பராசர் அவளிடம் வந்து
சத்யவதி, என்னை இந்த நதியின் அக்கறைக்கு அழைத்து செல்ல முடியுமா?
என்று கேட்டார்.
ஆமாம் மகரிஷி.
என்று மரியாதையுடன் அவள் சொன்னாள். இருவரும் மரப்படகில் பயணம் செய்யத் தொடங்கினர். வழியில் பராசர் தனது உண்மையான விருப்பத்தை சத்யவதியிடம் வெளிப்படுத்தினார்.
ஆனால் சத்யவதி முதலில் தயங்கினாள்.
மகரிஷி, உங்கள் விருப்பத்துக்கு நான் சம்மதிக்க முடியும். ஆனால் உங்கள் எதிர்பார்ப்புக்கு முன் சில நிபந்தனைகள் உண்டு.
என்றாள்.
நிபந்தனைகள் என்ன? சொல்லு சத்யவதி.
என்றார் பராசர். சத்யவதி தைரியமாக கூறினாள்.
முதல் நிபந்தனை, நம்மை யாரும் காணக்கூடாது. இரண்டாவது, எனது உடலில் உள்ள மீன் நாற்றம் இனி மல்லிகை வாசனையாக மாற வேண்டும். மூன்றாவது, நம் சந்ததி அறிவாளி, பண்டிதர் மற்றும் முனிவனாக இருக்க வேண்டும். நான் உங்களின் விருப்பத்திற்கு ஒப்புக்கொண்டாலும் என் கற்பு முழுமையாக இருக்க வேண்டும்.
பராசர் மகரிஷி இதற்கு
ததாஸ்து.
என சம்மதித்தார். அதற்குப் பிறகு அவர் தனது தெய்வீக சக்தியை பயன்படுத்தி அவளின் நிபந்தனைகளை நிறைவேற்றினார். சத்யவதியிடம் இருந்து மீன் நாற்றம் மல்லிகை வாசனையாக மாறியது. மேலும் அவர்களது சந்ததி சிறப்பாக அமையும் என்று வாழ்த்தினார். அன்று இருவர் ஒரு தீவிற்குச் சென்று அங்கு வாழ்ந்து அதே நாளில் சத்யவதி ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தை கருமை நிறத்துடன் பிறந்ததால் கிருஷ்ணா என்று அழைக்கப்பட்டது. தீவில் பிறந்ததால் துவைபாயனர் என்றும் பின்னர் புனித வேதங்களை தொகுத்த காரணமாக வேதவியாசர் என்றும் அழைக்கப்பட்டார். இப்படியாகவே மகாபாரதத்தை உருவாக்கிய மகான் வேதவியாசர் இந்த உலகில் அற்புதமான முறையில் தோன்றினார். இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். BHARATA KADHAI Kathir. நன்றி, வணக்கம்.